மரியாயின் மாசற்ற இருதயத்திற்கு பிரார்த்தனை. என் இனிய அன்னையே மரியாளே, விடியலின் முதல் ஒளியுடன் உம்மை வணங்குகிறேன். புனித வயிற்றில் கருதிய இயேசுவின் அன்னையே, இந்த நாளின் தொடக்கத்தில் என்னை ஆசீர்வதியும். உமது கருணையின் அருள்கள் என் மீது பொழியட்டும். உமது பரிசுத்த பாதுகாப்பில் என்னை வைத்துக் கொள்ளும். இன்றைய நாளில் நான் எதிர்கொள்ளும் எல்லா சவால்களிலும் உமது வழிகாட்டல் என்னுடன் இருக்கட்டும். ஓ மரியாளே, சூரியன் உதித்து ஒளி பரப்புவது போல என் இதயத்திலும் உமது அன்பின் ஒளி பரவட்டும். இந்த நாள் முழுவதும் உமது சந்நிதியில் நடந்து செல்ல எனக்கு பலமும் தைரியமும் அருளும். அன்னையின் பாதுகாப்பிற்கான பிரார்த்தனை. பரிசுத்த கன்னிகையே, எங்கள் இரக்கமுள்ள அன்னையே, உமது அன்னைமையின் பாதுகாப்பின் கீழ் எங்களுக்கு அடைக்கலம் தாரும். தீமையின் எல்லா சக்திகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும். உமது பரிசுத்த தாள் எங்களை மூடி ரட்சித்துக் கொள்ளும். நாங்கள் கடந்து செல்லும் ஒவ்வொரு பாதையிலும் உமது பாதுகாப்பான கரங்கள் எங்கள் மீது இருக்கட்டும். அபாயங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் பிசாசின் தாக்குதலிலிருந்தும் காப்பாற்றும். உமது பிள்ளைகளாகிய எங்களை உமது இதயத்தில் வைத்துக் கொள்ளும். எங்கள் குடும்பங்களையும் நண்பர்களையும் பாதுகாத்து அருளும். உமது அன்னைமையின் அன்பில் எங்களை சூழ்ந்து கொள்ளும். என்றென்றைக்கும் எங்கள் துணையாக இருந்து அருளும். கபிரியேல் தூதரால் வாழ்த்தப் பெற்ற பாக்கியவதியே, 9 வகை தேவதூதர்களும் உம்மை சேவித்து வணங்குகின்றனர். எங்களுக்காகவும் அவர்களை அனுப்பி வையுங்கள். செராபின் தேவதூதர்கள் எங்கள் பிரார்த்தனைகளை சுமந்து செல்லட்டும். கெருபின் தேவதூதர்கள் எங்கள் இதயங்களை தூய்மைப்படுத்தட்டும். அதிகாரத் தூதர்கள் எங்கள் வாழ்க்கையில் ஒழுங்கை நிலைநாட்டட்டும். ஆளுமை தூதர்கள் எங்களை நல்ல வழியில் நடத்தட்டும். பலவீன தூதர்கள் எங்களுக்கு தைரியம் கொடுக்கட்டும். நற்சக்தி தூதர்கள் அற்புதங்களை நிகழ்த்தட்டும். அதிபத்தூதர்கள் எங்களை தீமைகளிலிருந்து விடுவிக்கட்டும். தேவதூதர்கள் எங்கள் வழிகாட்டிகளாக இருக்கட்டும். ஓ மரியாளே, தேவதூதர்களின் அரசியே, உமது பரிசுத்த சேனையுடன் எங்களை பாதுகாத்து அருளும்.
புனித மைக்கேல் பாதுகாப்பு பிரார்த்தனை. புனித மைக்கேல் பிரதான தேவதூதரே, இறைவனின் போர்வீரனே, பிசாசின் எதிரியே, எங்களை தீமையின் சூழ்ச்சிகளிலிருந்து காப்பாற்றும். உமது வாளால் எங்கள் பகைவர்களை விரட்டி அடித்துவிடும். இறைவனைப் போன்றவன் யார் என்று முழங்கும் உமது குரலால் நரகத்தின் சக்திகளை நடுங்க வையும். எங்கள் ஆன்மாக்களின் மீது படையெடுத்து வரும் பிசாசுகளை உமது பலத்தால் நசுக்கிவிடும். உமது சக்தி வாய்ந்த பாதுகாப்பின் கீழ் எங்களை வைத்துக் கொள்ளும். எங்கள் வீடுகளிலும் பணியிடங்களிலும் பயணங்களிலும் உமது காவல் எங்கள் மீது எப்போதும் இருக்கட்டும். தீய சக்திகளிடமிருந்து எங்களை விடுவித்து அருளும். புனித மைக்கேல் தூதரே, எங்கள் பாதுகாவலரே, எங்கள் போராட்டங்களில் எங்களுடன் நின்று போராடும். உமது வல்லமையால் எங்களை வெற்றியாளர்களாக்கும். புனித சூசையப்பரின் பிரார்த்தனை. புனித சூசையப்பரே, மரியாளின் கற்பான மணாளரே, இயேசுவின் வளர்ப்பு தந்தையே, நீதிமானே, உமது சக்தி வாய்ந்த பரிந்துரையை நினைவு கூறுகிறோம். ஒருபோதும் உமது உதவி வீணாக போனதில்லை. உமது நம்பிக்கையையும் கீழ்ப்படிதலையும் போல எங்களுக்கும் இறைவனின் திட்டத்தை ஏற்றுக்கொள்ளும் மனதை தாரும். உமது அமைதியும் பொறுமையும் எங்களிடம் இருக்கட்டும். உமது வேலையின் திறமையும் நேர்மையும் எங்களுக்கு வழிகாட்டட்டும். எங்கள் குடும்பங்களின் தலைவரே, தொழிலாளர்களின் பாதுகாவலரே, எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் வழிகளை காட்டும். இயேசுவையும் மரியாளையும் பாதுகாத்த உமது கரங்கள் எங்களையும் எங்கள் அன்புக்குரியவர்களையும் பாதுகாக்கட்டும். எங்கள் பிரார்த்தனைகளை கேட்டு அருளும். மரணத்தின் வேளையில் எங்களுக்கு நல்ல மரணம் வழங்கும். மரியன்னை மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, தூய ஆவியாகிய இறைவா, தூய்மை நிறை மூவொரு இறைவா, புனித மரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியருள் சிறந்த கன்னியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மைமிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிமை குன்றா அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அறிவுமிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். போற்றுதற்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வல்லமையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நம்பிக்கைக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்திற்கு உறைவிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி நிறை பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைபொருளின் நறுமலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் கோபுரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தந்த மயமான கோபுரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொன்மயமான ஆலயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உடன்படிக்கையின் பேழையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணகத்தின் வாயிலே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விடியற்காலையின் விண்மீனே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நோயுற்றோரின் ஆரோக்கியமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துயருறுவோருக்கு தேற்றரவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்தவர்களுடைய சகாயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானதூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவாக்கினர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருத்தூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைசாட்சிகளின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையடியார்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அனைத்து புனிதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அமல உட்பவியான அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
விண்ணேற்பு பெற்ற அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குருக்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அமைதியின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாயிருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஜெபிப்போமாக. இறைவா, முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து, எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.